1330 இடங்கள் MBBS இடங்கள் கிடைத்திருக்கு. நம்ம திட்டமிட்டபடி மிக சிறப்பாக கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிருக்கு, செல்ஃப் ஃபைனான்ஸ் நடந்து முடிஞ்சிருக்கு, பிடிஎஸ்க்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. நிறைய இப்போ வந்து நம்ம திட்டமிட்டபடி 1ஆம் தேதி வரக்கூடிய 1ஆம் தேதி கல்லூரிகள் துவங்கும். அதில் வந்து புதிய கல்லூரி கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியும் 1ஆம் தேதி துவங்க இருக்கின்றது. அதே போல மதுரை, திருநெல்வேலியும் 250 மாணவர்களோட துவங்க இருக்கிறது 1ஆம் தேதி.
இந்த 1300 இடஒதுக்கீடு இல்லை, தனியாக வந்திருக்கு.
ஆமா, எக்ஸிஸ்டிங் சீட் இல்லாம கடந்த 7 ஆண்டுகள் 1000 சீட்டும், இந்த ஆண்டு புதிதாக 350 சீட்டும், மொத்தம் 1350 சீட்டு கூடுதலாக நம்ம பெற்றிருக்கின்றோம். இந்த ஆண்டு பெறப்பட்ட 350 இடங்களும் சேர்த்து எல்லாமே அலாட் பண்ணிட்டோம். அதுல எந்த இஷ்யூமே கிடையாது. ஆல் இந்தியா கோட்டை மட்டும்தான் இப்போ அலோகேஷன் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அதுவும் இந்த as per supreme court direction வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ள முடிஞ்சிட்டு 1ஆம் தேதி மருத்துவக் கல்லூரிகள் திறக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், மருத்துவ
சார், இந்த எக்ஸிட் தேர்வு நுழையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸ்டெபனா இருக்கு சார், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டெபனா இருக்கா?
ரொம்ப ஸ்டெபன் இருக்கு.
சார், முழு உடல் பரிசோதனை.
நம்ம தான் இந்த எக்ஸிஸ்ட் நெக்ஸ்ட் தேர்வை வந்து வேண்டாம் அப்படின்னு எதிர்த்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு ஒரு வலுவான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சோன்னா மீதி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் நம்மளை ஃபாலோ பண்ணி எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. அப்படி வலுவா அனைத்து மாநிலங்களும் எதிர்ப்பை தெரிவிச்ச காரணத்தினாலதான் அந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டபோது தாக்கல் ஆகாம நிறைவேற்றப்படாமல் அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி பாராளுமன்ற நிலைக்குழுக்கு அனுப்பப்பட்டது. இந்த நிலைக்குழுக்கு அனுப்பினப்ப திருப்பி நிலைக்குழு வந்து தமிழ்நாடு தான் இன்வைட் பண்ணாங்க. உங்களுடைய கருத்து என்ன, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா தமிழ்நாடு தான் வளர்ந்த மாநிலம், அதிக மருத்துவக் கல்லூரி இருக்கு, அதிக மருத்துவமனை இருக்கு, ஸோ மெடிக்கல் கவுன்சில் மெம்பர்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன, உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டாங்க. நம்ம வந்து இன் பர்சன் நம்ம நிலைக்குழுவில் ஆஜராகி பல்வேறு கருத்துக்களை நம்ம ரொம்ப முன் வச்சுக்கிறோம். நம்ம சொன்ன பல சரத்துக்களை அவங்க எடுத்துட்டாங்க. More representation regarding from Tamil Nadu, அந்த எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ் அதெல்லாம் நம்ம கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அந்த நெக்ஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு காமன் எக்ஸாமை நம்ம வேண்டாம்னு சொல்றோம்.
மேல தூக்க ரொம்ப மேல வந்துட்டே இருக்கடா மூர்த்தி.
அதை நம்ம வந்து கடுமையாக எதிர்க்கிறோம்.
இங்க.